ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் நிறைய பேர் டெய்லி நம்ம குக்கர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹேண்டில் வந்து சீக்கிரமாக லூஸ் ஆயிடுது. அதை வீட்டிலையே நம்ம எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அந்த பொருளை வச்சு நம்ம எப்படி அதை டைட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். டேப்லெட்டோட இந்த ஸ்ட்ரிப் இருக்குல்ல, முடிஞ்ச டேப்லெட்டோட ஸ்ட்ரிப்பு பின்னாடி இருக்குது, அந்த பேப்பரை எடுத்து அதை வச்சு நம்ம எப்படி டைட் பண்ணலான்னு பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக கழட்டிக்கலாம். ஃபுல்லாக ஸ்க்ரூ எல்லாமே தனித்தனியாக கழட்டி வச்சுக்கலாம். கழட்டி வச்சுட்டு அந்த ஸ்ட்ரிப்பில் உள்ள பேப்பரை நம்ம பின்னாடி கிழிச்சிக்கலாம். அதை மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு நம்ம நேராக அந்த ஹோலில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த ஹோலில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேண்டில் எடுத்து அதுக்கு நேராக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்க்ரூவை வந்து நம்ம கரெக்டாக அந்த ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டைட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். சின்ன ட்ரிக் தாங்க, செஞ்சு பாருங்கள். வீட்டிலையே டைட் பண்ணிவிட்டு இது நம்மளுக்கு ரொம்ப நாளாகவே இது ஓடும். அப்புறமா திருப்பி நம்ம வீட்டிலே டக்குன்னு இதை மாதிரி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஈஸியான ட்ரிக் தான். நம்ம நல்லாவே டைட்டாக இருக்குங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியாகவே பண்ணக்கூடிய ஒரு ட்ரிக்கு தாங்க. வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணலாம். எல்லாருமே பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ டைட் ஆகிட்டுங்க. இப்படியும் இப்படியும் பண்ணி பார்த்தாச்சு. நம்ம நல்லாவே டைட்டாக இருக்குது. Thanks for வாட்சிங்.